அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். வணக்கம் நண்பர்களே, இது அஸ்ட்ரோ சுரேஷ். தினம் ஒரு ஜோதிட தகவல் பகுதியில் இன்றைக்கி நாம் பார்க்க இருக்கிறது 10ஆம் அதிபதியினுடைய தசா லக்னாதிபதியின் புத்தி நடக்கும் பொழுது என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாங்க. அதாவது நம்ம இதை எப்படி சொல்லுவோம் அப்படின்னா, உதாரணமாக மகர லக்னத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். மகர லக்னத்திற்கு 10ஆம் அதிபதி யார்? சுக்கிரனாக வருகிறார். மகர லக்னத்திற்கு 10ஆம் இடம் என்பது துலாம். அப்போ சுக்கிரனாக வருகிறார். அப்போது சுக்கிர தசையில் 10ஆம் அதிபதி தசா, லக்னாதிபதி புத்தி, சனி புத்தி, இதில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போது ஒரு உதாரணம் தான், அதை நீங்கள் எந்த லக்னமாக இருந்து எடுத்துக்கிட்டாலும் 10ஆம் அதிபதி அந்த லக்னாதிபதி புத்தி. இப்போ நம்ம சொல்கிறப்ப என்ன சொல்லுவோம், சனி தசையில் சுக்கிர புத்தி இதற்கான பலன்கள் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்த்து கொண்டு இருப்போம். ஆனால் கொஞ்சம் அதை என்னமா மாற்றிக்கலாம் அப்படின்னா, நம்பர் சிஸ்டமாக இதை கொண்டு வந்தீங்க அப்படின்னா வெகு எளிமையாக நம்மளால் பலன் சொல்ல முடியும். சரிங்களா? இப்போது நம்மளுடைய கான்செப்ட் என்ன? 10ஆம் அதிபதி தசா 10, லக்னாதிபதி புத்தி 1. அப்போ 1 10 ஆக்டிவேட் ஆகுது. சரிங்களா? 1 10 ஆக்டிவேட் ஆகுது. 10ஆம் இடம் என்பது சொந்த தொழிலை குறிக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போது இந்த தசா, இந்த புத்தியில், சரிங்களா, இந்த லக்னாதிபதி புத்தி 10ஆம் அதிபதி தசாவில் ஜாதகருக்கு அதிகப்படியாக, சரிங்களா, ஜாதகருக்கு அதிகப்படியாக சொந்த தொழில் செய்ய வேண்டும் என்ற எண்ணமானது மேலோங்கி இருக்கும். சரிங்களா? ரொம்ப அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா 10ஆம் இடம் என்பது அந்த போதும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தை கொடுக்காது. என்ன வேணும் என்ன வேணும் அப்படின்னே சொல்லிட்டு இருக்கோம். அதாவது திருப்தி இல்லாத ஒரு சூழலில் ஜாதகர் இருந்து கொண்டே இருப்பார். புரியுதுங்களா? அதுக்கு அடுத்ததாக 10ஆம் இடம் வேற என்னத்தை குறிக்குது அப்படின்னா, ஒரு 1 10 கர்மத்தை குறிக்கிறது. அப்போ உறவில் யாராவது ஒருத்தர் இறப்பதற்கான, இவர் இல்லை ஜாதகருக்கு ஜாதகர் இன்வால்வ் ஆகிற மாதிரியான ஒரு இறப்பு அந்த இடத்துல உறவுகளில் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சொந்தம் அப்படின்னு எடுத்துக்க, நெருங்கிய சொந்தம், ஏன்னா 1 10 அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா 10ஆம் இடம் என்பது 9ஆம் பாவத்தினுடைய விருத்தியாக எடுத்துக்கொண்டால் தந்தைக்கு பொருளாதார சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றமானது ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7க்கு 4 அப்படின்னு இருக்கு இல்லையா, அப்போ மனைவி பேரில் ஒரு சொத்து வாங்குறதுக்கான ஒரு வாய்ப்புகளை அது கொடுக்கும். சரிங்களா? இது எல்லாம் பாசிட்டிவாக நடக்கணும் அப்படின்னா நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா, 10ஆம் பாவத்தில் எந்த விதமான, அதாவது நல்லதை செய்யக்கூடிய கிரகங்கள் அங்கே இருக்கணும், கெடுதலை செய்யக்கூடிய கிரகங்கள் இந்த லக்னத்திற்கு அந்த இடத்துல இருக்கக்கூடாது. சரிங்களா? அப்போ அந்த 1 10 அப்படிங்கிற இந்த காம்பினேஷனை வச்சு நம்மளால் மிக எளிதாக பலன்களை எடுத்து விடலாம். சரிங்களா நண்பர்களே, இதோட இந்த பதிவை முடித்துக் கொள்கிறேன். மீண்டும் வேறொரு விதியுடன் நாளைக்கு நான் உங்களை சந்திக்கின்றேன். அகத்தியமே சத்தியம், சத்தியமே அகத்தியம். நன்றி நண்பர்களே.